Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டியும் நம்ம எசைக்கும் செம ரொமான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் எபிசோடும் அவங்க தான் இருந்திருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சூடாமணியை கூட்டிகிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா இன்னமும் எவ்வளோ நேரத்துக்கு தாம்மா நீ முக்காடே போட்டுக்கிட்டு இருப்பேன்னு கடைசி தங்கச்சி செல்லக்கனி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து அசத்தி புட்டா, இவ தான் நம்ம வீட்டோட செல்ல தேவதையே, நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை எல்லாம் சட்டுன்னு சொல்லிட்டா பார்த்தியா, நம்ம எதுக்காக வெயிலே வந்து நடக்கணும் அத்தை, சும்மானு இருங்க அத்தை, கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட இத்தனை நாள் கனவு என்ன தெரியுங்களா, தெருவில் கம்பீரமாக கெத்தாக போனோம், மூக்கு மேலே வந்து விரல வைக்கணும், நம்ம எல்லாம் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. வேகாத வெயிலாக இருக்குன்னு பார்த்தேன், சரி இதுவும் நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மா நாங்கள் வந்து உங்களை தப்பாக பேசிட்டோம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் சவுந்தரபாண்டி தான், அவன் சொன்னால் நீங்கள் என்னத்துக்குள்ள பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைகுண்டம் வந்து கேட்டோன்னே, அப்பா விடுப்பா பார்த்துக்கலாம்ப்பா, கண்டிப்பாக ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்து விருந்துக்கு நீங்கள் வரணுமா, வரும்போது சொல்லுங்கம்மா, கண்டிப்பாக விருந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குற எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சண்முகமும் என்டையர் ஃபேமிலி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்துப்பாண்டி வந்து வீட்டு வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தூக்கு வாரி போட்டது அந்த இடத்துல என்னது மாப்பிள்ளை வந்து இங்கே வந்து கௌரவத்தெல்லாம் விட்டுட்டு வந்து உட்காந்துருக்காப்புல, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாரும் மனசில் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கண்டிப்பாக வீட்டில் வந்து டிஃபன்லேருந்து எல்லாம் ரெடியாக இருக்குது, சாப்பிட்டுட்டு தான் போகணுங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வாமா நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம், நிச்சயம் வந்து அம்மாலாம் வந்து வீட்டுக்கெல்லாம் வரவே வராது, ஏன்னா அம்மாவுக்கு இங்கே செஞ்சு முடிக்க வேண்டிய காரியம் ஏகபோகா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணங்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம பரணி, ஏய் வீட்டுக்குள்ளே வான்னு சொல்லி கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கிட்ட என்னன்னு சொல்லி கூப்பிடணும், வா வா அதெல்லாம் முடியாது, இப்போ மரியாதையை கூப்பிட போறியா இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்கிற பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நீ வா போங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, வாங்க மச்சான்னு சொல்ல போறியா இல்லையான்னு பரணி வந்து கேட்டோன்னு வந்து வாங்க மச்சாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் பார்க்குறாங்க. சண்முகம் வந்து சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு. சண்முகம் வந்து வாங்க மச்சான்னு கூப்பிட்டது ஒன் ஆஃப் the highlight சீனாக அமைஞ்சிச்சுனே சொல்லலாம் இன்னைக்கான எபிசோடில். அப்படியே வந்து ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து நான் இங்கே வந்ததுக்கான காரணமே வேறங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி உடனே வந்து செல்லகனி வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. நீங்கள் ஏன் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, வேணும்னா உங்கள் வீட்டுக்கு வந்து போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி செல்லக்கனி வந்து கேட்டோன்னே வீரலட்சுமி வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. அவங்க அவங்களோட மனைவியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்கன்னொன்னே நம்ம பரணி வந்து முத்துப்பாண்டியை பார்க்குறாங்க, வெக்கப்படுறாங்க. முத்துப்பாண்டி வந்து எஸ்கியை பார்க்குறாங்க. ரெண்டு பேர் கியூட்டா அழகாக வந்து லுக் விட்றத ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்து வந்து ரசிக்கிறாங்க. ஓ இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் ஓடிக்கிட்டு இருக்கா, நடக்கட்டும் நடக்கணுங்கிற மாதிரி சண்முகமும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நீ வேணா அம்மாவை கூட்டிகிட்டு போவாதடா, உன்னோட ஆசை மனைவியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ஓவரா பிகு பண்ணாதடி அப்படின்னு பரணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எஸ்ஐ கிட்ட அவனும் எவ்வளோ நேரத்துக்கு தான் வந்து சிரிப்பை வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து அடக்கிக்கிட்டு இருப்பான். முத்துப்பாண்டி நீ சிரிக்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியுதுடா அப்படின்னு சொல்லும்போது வாய் விட்டு வந்து சிரிச்சிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னது மாப்பிள்ளைங்கிற மரியாதை இல்லாமல் எல்லாரும் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா, வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு ஒன்று வேணான்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. அவன் சாப்பிட்றதுக்காக வந்தான், முத்துப்பாண்டி வந்து எசக்கிய பைக்கில் வந்து ஜோடியாக கூட்டிகிட்டு போக தான் வந்தான்னு பரணி வந்து சொன்னும்போது திருப்பி வந்து எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நீயாவது வந்து சாப்பிட வேண்டியதானேன்னு நம்ம ரத்னா வந்து கேட்குறாங்க எசக்கி கிட்ட. அவரே சாப்பிட மாட்டேங்கிறாரு, நான் மட்டும் என்ன சாப்பிட்ணுமா, அதெல்லாம் ஒன்று வேணாம், வாங்குங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி கையை பிடிச்சிட்டு கியூட்டாக அழகாக வந்து பைக்கில் வந்து ஏறி உட்காடுறாங்க. டாட்டாங்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து டாட்டா காட்டுறாங்க. மேலே படக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு கம்பியை பிடிச்சிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஸ்லோ பண்ணுங்க, முக்கியமான ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து ஸ்லோ பண்ணுறாங்க. இவர் தான் என்னோட வீட்டுக்காரரு, நான் இப்போ என் புருஷன் வீட்டுக்கு போகிறேன் சரியா, சரி எசக்கி பார்த்து சந்தோஷமா இருமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏண்டி டமாரம் அடிச்சுக்கிட்டு இருக்க, நான் உன்னோட புருஷன்தான், அதுக்குன்னு புருஷன் வீட்டுக்குள்ளே போகிறேன் புருஷன் வீட்டுக்குள்ளே போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஆமாம் நான் என்னத்த பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதே மாதிரி என்னை கண்டிச்சிங்கன்னா நான் அழுதுருவேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தாயே அழுவாதம்மா, நீ எத்தனை பேட்டை வேணான்னு கூப்பிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இதே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க எசக்கி. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரோட்டில் வந்து மேடு பள்ளமாக இருக்குது. உடனே வந்து நம்ம எசக்கி வந்து டக்கு டக்குன்னு இடிக்கிறாங்க. ஏண்டி என்னை போட்டு இடிக்கிற, ரோட்டை வந்து பார்த்து நீங்கள் ஓட்ட மாட்டீங்களா, மேடு பள்ளத்துலையும் போட்டு பிரேக் அடித்தா இடிக்க தானே செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இடிக்காம வா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து பள்ளத்துலேயே வந்து விட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து எசக்கி வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி இருந்தோன்னே பிரேக் அடித்து எசக்கியை வந்து பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி சரி சரி கீழே கீழே வந்து விழுந்து வச்சிடாத, என்னை கெட்டியமாக பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே ஷோல்டரில் வந்து கை வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன அதுக்குள்ளே ட்ரீம் சீனுக்கு போயாச்சா, இது ஒன்றும் ட்ரீம் இல்லை ரியல் தான், அதுக்குன்னு மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்காத, ஷோல்டரை கெட்டியமாக பிடிச்சிட்டே உட்காரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சிவபாலன் ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. ஆனால் 5 நிமிஷம் ஆகுது, 10 நிமிஷம் ஆகுது, என்னடா அது இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் ஓடிக்கிட்டு இருக்கா, இது தெரியாமல் போச்சே சரி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. பஸ்ஸு வந்து போயிட்டே இருக்கு, பஸ்ஸு நின்றுச்சு, கடைசி ஸ்டாப்பிங்கில் நின்றுச்சு. இப்போ இறங்கணும்னு ஆசைப்பட்டா கூட இறங்கலாங்கிற மாதிரி 1 2 3ங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி கை தட்டினால டக்குன்னு எசக்கி மாட்டிக்கிட்டு அழகாக வந்து ஓடி போகிறாங்க. அண்ணா சிரிக்கிறியாண்ணே, ரொமான்ஸா, ஓகே ஓகே, வண்டி நிப்பாட்டி 10 நிமிஷம் ஆச்சு, அண்ணி தான் வந்து ட்ரீம்ஸில் இருந்தாங்கன்னா நீ கூடயா ட்ரீம்ஸில் இருந்த, அண்ணி கையெடுக்கக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏய் உத வாங்க போகிற, சரி சரி இது மாதிரிலாம் நீ செல்லமாக உதச்சேன்னா நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன், இவனை சமாளிக்கிறதே பெரும் வேலையாக போச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி வந்து கியூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சிவபாலன் வந்து சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க, கடவுளே இவங்க ரெண்டு பேரும் எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, அதை அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக வந்து காதல் வந்து வலு ஆகிக்கிட்டே போகணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. சிவபாலன் சாப்பிட்றியா? இல்லை இல்லை நீங்கள் முதல்ல அண்ணனை கவனிங்க, நான் வெளியில் வந்து கிரிக்கெட் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு விளையாடுறதுக்காக போகிறாங்க நம்ம சிவபாலன். ஒரு பக்கம் வீட்டில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ரத்னா வீட்டில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்து சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையோட மனசு வந்து டோட்டலாக வந்து மாறிடுச்சு. இனிமேட்டு எசக்கியை பற்றி கவலையே இல்லைங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம் ஆமாம், இப்போ எசக்கியை விட நம்ம முத்துப்பாண்டியும் சண்முகம் தான் வந்து ரொம்ப நெருங்கின சொந்தமாக மாற போகிறாங்க. இத்தனை நாளாக அவங்க ரெண்டு பேரும் பேசுனது கூட இல்லை. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் மனசு விட்டு சந்தோஷமாக தான் பேசுகிறாங்க. ஆனால் வெளியில் வந்து காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சண்முகம் வந்து கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. தெரியும்டா உன்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்து காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கலான்னு பாலை வைக்கும்போது பால் வந்து பொங்கியிருந்து, ஏன் பொங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஷோல்டரில் கை வச்சதே வந்து கற்பனையில் வந்து இருக்காங்க. அச்சோ என்னது பால் இவ்வளோ பொங்கிடுச்சா, ஏய் ட்ரீம் சீனுக்கு போடி, கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப போகாத அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி மட்டும் கியூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க காஃபியை. பார்த்தா அந்த இடத்துல காஃபி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் எசைக்கு வந்து நன்றின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காஃபி குடிக்கும்போது குறை எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க, குறை இல்லைன்னா அமைதியாக இருப்பீங்கன்னு அத்தை சொன்னாங்க, அதனால் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு 5 நிமிஷத்தில் சாப்பாடுலாம் ரெடி ஆகிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே க்யூட்டாக அழகாக வந்து ரெண்டு பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம். சண்முகம் வீட்டுக்கு வந்து கேரளாலேருந்து சேர்ந்தவங்க 2-3 பேர் வந்திருக்காங்க. ஏன்பா இவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்ல, அதனால ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி எங்கள் அண்ணன் தான் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கார் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. இது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இன்னும் 10 நாள் தான் இருக்கா, சரி பக்கத்தில் ரைட்டர் வாயா அப்படின்னு சொல்லும்போது நம்ம முத்துப்பாண்டி சொல்ல சொல்ல வந்து லைட்டர் வந்து எழுதி முடிச்சிடுறாங்க. சைன் போடலான் இருக்காங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க சண்முகத்துக்கிட்ட. உடனே வெளியில் போகலான் இருக்காங்க. வெளியிலலாம் போவேணாம், இங்கே தான் 2 சேர் இருக்குல்ல உட்காந்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது உட்காடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி முன்னாடி. 2 பேரும் வந்து அன்பா பாசமாக தான் இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டியும் ஒரு பக்கம் சண்முகமும் கையெழுத்து போட்டு முடிச்சோன்னே அத்தையை வந்து கவனமாக பார்த்துக்க, இன்னும் 10 நாள் கழிச்சு அத்தை எங்கே இருக்கணும்னு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. சவுந்தரபாண்டி இதெல்லாம் கேட்டுட்டு அடுத்த திட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.